அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கரியர் அஸ்ட்ராலஜி பயிற்சி வகுப்பில் கிரகங்களை பற்றின விளக்கங்களில் பாகம் 9 நீச்சம் அப்படின்னா என்ன, அதை எப்படி புரிஞ்சு அணுகி முன்னேற்றமாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி இந்த சீரியஸோட தலைப்புகள் எல்லாமே தொழில் வழி ஆன்ம விடுதலை அப்படின்னு போட்டிருப்போம். இப்போ இருந்து அதை ஜாதகத்தை வெல்லும் வழி அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். இதில் நம்ம தலைப்பு வார்த்தைகள் தான் வேறு வேறையே தவிர போகிற பாதை, இதை பண்ணுற நோக்கம் எல்லாமே ஒன்று தான். என்னென்னா, நம்ம முன்னாடி இருந்து இப்போ வரைக்கும் சேகரித்து வச்ச விஷயங்கள் தான் நம்ம ஜாதகம். அந்த விஷயங்களில் இருக்கிற நமக்கு தடையாக இருக்கிற, நமக்கு தீங்கு பண்ணக்கூடிய, நம்ம தெரிஞ்சு தெரியாமல் வச்சுருக்கிற நெகட்டிவான விஷயங்களை சரியாக புரிஞ்சுக்கிட்டு முன்னேற்றமாக நிறைவாக வாழ்ந்துட்டு போகிறதுக்கு எப்படியெல்லாம் வழிகள் இருக்குது, அதை எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான் இந்த ஜாதகத்தை வெல்லும் வழி அப்படிங்கிற ஒரு தலைப்பு. ஸோ தலைப்பு தான் வேறு வேறே தவிர கொடுக்குற கண்டென்ட் எல்லாமே ஒன்று தான். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம நீச்சம் அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல நீச்ச கிரகங்கள் இருக்கிறவங்க ஏன் சமூகத்தில் உருவாகுறாங்க, இயற்கை ஏன் நீச்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்குச்சு அல்லது படைக்கப்பட்டது அப்படின்னா, இப்போது எல்லாமே ஃபஸ்ட்டாக பெஸ்ட்டாக இருக்க முடியாது, எல்லாரும் சிறந்த நபர்களாக இருக்க முடியாது. எல்லா ப்ராடக்ட்டும் எல்லா பொருள்களும் அல்லது எல்லா விஷயங்களுமே டாப்பாக பெஸ்ட்டாக இருக்க முடியாது. செகண்ட் கிரேடு, அடுத்த கிரேடு, கீழ்நிலை கிரேடு அப்படின்னு அடுத்தடுத்த வகைப்பாடுகள் இருக்கும். ஸோ இப்படி அடுத்தடுத்த வகைப்பாடுகள் இருக்கிறத தான் நீச்சம் அப்படிங்கிறத சொல்கிறோம். அது நம்ம பார்வையில் தான் நீச்சம், பட் அதுவுமே ஒரு சமூகத்தோட எல்லா செயல்பாடுகளுக்கும் முக்கியமான ஒரு விஷயந்தான். நீச்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா 2 பாயிண்ட்டு. ஒன்று, அளவு குறைவு அல்லது தரம் குறைவு. இந்த 2 வார்த்தையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம என்ன பண்ணாலும் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதில் ஒரு அளவோ அல்லது அதில் இருக்க தரமோ குறைவாக இருக்குது அப்படின்னா அது நீச்சம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி பக்காவாக அரேஞ்ச் பண்ணி அதை வெற்றிகரமாக முடிக்கிறது, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு எது முக்கியமாக ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா, எல்லாரும் சொல்லுவாங்க அதை ஆர்கனைஸ் பண்ணவங்க, அதை தலைமை தாங்கி நடத்தினவங்க, எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி அதை செஞ்சு முடித்தவங்க தான் அதுக்கு காரணம், அந்த மீட்டிங் அந்த ஃபங்க்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணம்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே சக்ஸஸ் என்ன அப்படின்னா, இந்த செகண்டு தேர்டு ஃபோர்த்து கீழ்நிலையில் இருக்கிற நபர்கள் செஞ்ச சின்ன சின்ன வேலைகள் தான் அந்த ஃபங்க்ஷன் வெற்றிகரமாக முடிக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். ஒரு சேர் எடுத்து போட்டிருப்பாங்க, வந்தவங்களுக்கு ஐடி கார்டு டேக்கு, இல்லை வந்தவங்களை வர வைக்கிறது, அவங்களுக்கான ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் ரெடி பண்ணுறது, இல்லை ரெஸ்ட் ரூம் ரெடி பண்ணுறது, ஏதாவது அவங்களுக்கு தேவையானது செய்கிறது அப்படின்னு சின்ன சின்ன வேலைகள் எல்லாத்தையும் பண்ணி அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க முடிச்சிருந்தா தான் அவங்க பெஸ்ட்டாக அந்த ஃபங்க்ஷனில் போய் ஒரு நிறைவாக பங்கு பெற்றுட்டு வெளியே வர முடியும்.
அப்போது செகண்ட் கிரேடில் செய்யப்படுற சின்ன சின்ன வேலைகள் தான் ஒரு ஃபங்க்ஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. பார்க்குறதுக்கு அது சின்ன வேலை, பார்க்குறதுக்கு அது தரம் குறைவான வேலை, அது நம்ம தான் சொல்லிக்கிறோம் தரம் குறைவுன்னு, ஆனால் அதுவுமே ஒரு முக்கியமான வேலை தான். ஸோ ஒரு செகண்ட் கிரேடு வேலை இல்லை தேர்ட் கிரேடு வேலை அப்படிங்கிறத நம்ம நீச்சம்னு போட்டு வச்சுருக்கிறோம். ஏன்னா பெஸ்ட்டாக இல்லை, நம்மளுடைய உருவாக்கம் தான் இதுதான் பெஸ்ட்டு, ஃபஸ்ட்டு தான் பெஸ்ட்டு, ஜெயிக்கிறவன் தான் பெஸ்ட்டு, நல்லவன் பர்ஃபெக்டானவன், முதல்ல வர்றவன் தான் பெஸ்ட்டுங்கிறத நம்ம தான் உருவாக்கி வச்சுருக்கோம். பட் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்கிறதுக்கு ஆட்கள் இருந்தால் தான் அந்த பெஸ்ட்டே நடக்கும். கீழே பர்ஃபெக்டாக நடக்காமல் மேலே ஒரு ரிசல்ட்டு சூப்பராக வராது. கம்பெனியில் சின்ன சின்ன ஒர்க் கரெக்டாக நடந்தால் தான் அந்த கம்பெனி சக்ஸஸ்ஃபுல்லாக போகும். வெளியே போய் மார்க்கெட்டிங்கில் அந்த மேனேஜரோ அந்த சிஇஓவோ அந்த ஓனரோ பெருமையாக பேச முடியும். ஸோ உள்ளுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன ஒர்க்கர்ஸு பக்காவாக வேலை பார்க்கணும் அப்படின்னா நீச்ச கிரகங்கள் இருக்கிறவங்க, நீச்ச தன்மையில் இருக்கிறவங்க அவங்கவுங்க வேலையை கரெக்டாக பண்ணாதான் பர்ஃபெக்டான ரிசல்ட்டு உலகத்துக்கு தெரியும். ஸோ இப்படியான வேலைகள் செய்கிறதுக்கு தான் நீச்ச கிரக அமைப்பு அப்படிங்கிறது இயற்கையில் படைக்கப்பட்டிருக்கு. முதல்ல நீச்ச கிரகம் நீச்சம் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பாகையின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்தந்த பாகை, சூரியன்னா 5 டிகிரியில் துலாமில் நீச்சமாகும், புதன்னா மீனமில் 15 டிகிரியில் நீச்சமாகும், அதே மாதிரி சுக்கிரன்னா 27 டிகிரியில் கன்னியில் நீச்சமாகும். இது மாதிரி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு பாகையில் நீச்சமாகும். அப்போது நீச்ச பங்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீச்ச பங்கம் அப்படிங்கிறது இப்போ எந்த கிரகம் நீச்சமோ அதுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சியோ உச்சமோ ஆயிட்டா அது நீச்சபங்கம். அப்படி இல்லைன்னா குரு பார்வையில் இருந்ததுன்னா நீச்சபங்கம், இல்லைன்னா கடைசி ஆப்ஷனாக சந்திர கேந்திரத்திலிருந்து அது நீச்சபங்கம். நீச்சபங்கம் அப்படின்னா என்னென்னா அந்த தரக்குறைவு, செகண்ட் கிரேடு இல்லை குவாலிட்டி அளவு குறைவுன்னு இருக்கிறது இல்லை, ஆரம்பத்தில் தரக்குறைவாக இருக்கும், அதுக்கப்புறம் தன்னை அப்கிரேட் பண்ணி முதல் இடத்துக்கு ஒரு நல்ல தரத்துக்கு வருது அப்படிங்கிறத தான் நீச்சபங்கம் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஆனால் நீச்சம் இல்லாமல் நீச்சபங்கம் வராது. செகண்ட் கிரேடில் ஆரம்பத்தில் இருந்து தன்னை தகுதிப்படுத்திக்கிட்டு ஃபஸ்ட் கிரேடுக்கு போகிறது அப்படிங்கிறது தான் நீச்சபங்கம். இதில் நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது அது வீடு கொடுத்தவன், அதே மாதிரி நட்சத்திரம் கொடுத்தவன் எல்லாருமே வலிமையாகி லக்னமும் வலிமையாக இருந்து லக்னாதிபதியும் வலிமையாக இருந்ததுன்னா அது நீச்சபங்க ராஜயோகமாக செயல்படும். ஓகே, இப்போது நீச்சம்னா என்னன்னு சொல்லியிருக்கோம், இயற்கையில் ஏன் அது வடிவமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கோம், அதோட கண்டிஷன்ஸை சொல்லியிருக்கோம். இப்போது நீச்ச கிரகங்கள் இருக்கிறவங்க எப்படி லைஃப்பை முன்னேற்றமாக கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல நீச்ச கிரகம் லக்னம் சந்திரன் லக்னாதிபதி அல்லது தசாபுத்தி அல்லது கோச்சாரத்தில் லக்னம் சந்திரன் லக்னாதிபதி கூட தொடர்பாகி இருந்தால் மட்டுமே நீங்கள் அதை பற்றி யோசிக்கணும். அப்படி இல்லைன்னா அதை பற்றி யோசிக்கவே தேவையில்லை. உங்கள் வேலையை, அதாவது மற்ற கிரகங்கள் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும், பெருசாக இந்த நீச்சத்தோட வலிமை அஃபெக்ட் பண்ணாது. எப்போ அந்த காரகத்துவம் இந்த லக்னம் சந்திரன் லக்னாதிபதி அப்புறம் தசாபுத்தியோட கனெக்ட் ஆகுதோ அப்போ தான் அதிகமாக வேலை செய்யும். மித்த சமயங்களில் வெறும் எண்ணங்களில் மட்டும் வந்துட்டு போயிடும். ஸோ இதெல்லாம் வராதவங்க நீச்சத்தை பற்றி கவலையே பட வேண்டாம். அது பாட்டுக்கு அது வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கும். ஒரு வேளை இப்படி இருக்குது, சம்மந்தப்பட்டுருச்சு, லக்னத்தோடையோ சந்திரனோடையோ சம்மந்தப்பட்டுருச்சு, தசாபுத்தியோடையும் சம்மந்தப்பட்டுருச்சு, அப்போ அவங்க எப்படி லைஃப்பை முன்னேற்றமாக கொண்டு போகலாம் அப்படின்னா, நம்ம முன்னாடி சொல்ல மாதிரி தான், நம்ம வந்து செகண்ட் கிரேடு வேலையை பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். Second grade, third grade, fourth கிரேடில் இருக்கிறவங்க தான் கள நிலவரம் நல்லா தெரியும், ஆழ்ந்த அறிவு இருக்கும், அதில் இருக்கிற நுணுக்கமான விஷயங்கள் தெரியும். எனக்கு தெரிஞ்சு சனி நீச்சமானவங்களுக்கு தொழிலில் சனி உச்சமானவங்களை விட நாலேஜ் அதிகம். எந்த கிரகம் நீச்சமோ அந்த கிரகம் சார்ந்த அறிவு, தேடல், அனுபவம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகம். என்ன ஆரம்பத்தில் எடுத்த உடனே ஒரு சரியாக செய்ய முடியாமல் போகலாம், ஏதாவது தடங்கள் வரலாம், இல்லை தாமதமாக செய்யலாம், அதாவது காலம் தாழ்த்தி செய்யலாம், இல்லைன்னா அளவு கம்மியாக செய்யலாம். இதெல்லாம் நீச்ச கிரகங்கள் ஆரம்ப கட்டத்தில் ஃபேஸ் பண்ணுற ஒரு ஸ்ட்ரகிள்ஸு. இதை கடந்து குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறம், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் அவங்களே அந்த ஃபீல்டில் ஒரு பக்காவான நாலேஜ் பர்சனாக அவங்க அந்த இடத்துல திகழ்வாங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நீச்ச கிரகம் இருக்கவங்களுக்கு அது சார்ந்த தேடல் இயல்பாகவே இருக்கும். ஆரம்ப கட்டங்களில் அது சார்ந்த விஷயங்களில் நிறைய தடுங்கல்கள், தடுமாற்றங்கள்லாம் வந்து நிறைய அனுபவங்களை பார்த்துருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம், குறிப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கும், அதே சமயம் அந்த கிரகம் சார்ந்த தேடலும் அனுபவமும் இருக்கும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் தேடல் இருந்ததுன்னா அவங்க அந்த ஃபீல்டில் பெஸ்ட்டாக வந்துடுவாங்க. ஸோ அதனால தான் நீச்சகிரகம் இருக்கிறவங்க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம், ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் பெஸ்ட்டாக வந்து நிற்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் என்ன ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அப்படின்னா, எந்தெந்த இடத்துல டெக்னிக்கலாக எந்தெந்த இடத்துல நம்ம செகண்ட் கிரேடில் இருக்கோம், அதை நம்ம எப்படி மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஃபோக்கஸ்டில் மட்டும் இருக்கணும். இல்லை செகண்ட் கிரேடே போதும், அதிலே போதுமான வருமானமும் வருது, அதிலே மன நிறைவாகவும் இருக்குதுன்னா அதையுமே பண்ணலாம். இப்போ ஒரு காயிலாங்கடை வச்சு ஒரு ஸ்டீல் கம்பெனி வச்சுருக்கிறவருக்கும் காயிலாங்கடை வச்சுருக்கிறவருக்கும் இருக்கிற வித்தியாசம்தான். எனக்கு காயிலாங்கடையிலே குடும்பத்துக்கு தேவையான வருமானம் வருது, அதிலேயே போதுமான ஆட்கள் இருக்காங்க, செய்முறை போக்குவரத்து, வீடு கட்டுறது, இதெல்லாமே போதுமானதாக இருக்குது, இதுவே எனக்கு போதும்னு நினச்சிட்டா அதுவே போதும். அந்த சனி நீச்சமானவங்க அந்த காயிலாங்கடை தொழிலே அவருக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸ்டீல் கம்பெனி வச்சுருக்காங்க, ஸ்டீல் ஒரு பெரிய இரும்பு பிளான்ட் வச்சுருக்காங்கன்னா ஒரு சனி வலிமையாக இருக்கிறது, உச்சமாக இருக்கிறது, இல்லை திக்பலத்தில் இருக்கிறவங்க வைப்பாங்க. அவங்களுக்கு அது பெஸ்ட்டு, இவங்களுக்கு இது பெஸ்ட்டு. ஸோ செகண்ட் கிரேடே எனக்கு போதும் அப்படின்னு நினச்சிட்டா அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும், நீங்கள் ஒரி பண்ண தேவையில்லை. ஒருவேளை நம்ம இன்னும் முன்னேற்றமாக போகணும்னு நினச்சா மட்டும் எந்தெந்த விஷயங்களை ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
ஓகே, ஸோ இது வரைக்கும் பார்த்த விஷயங்களில் ஓவராலாக சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீச்சம் அப்படின்னா அளவு குறைவு, ஒரு சதவீதம் தகுதி குறைவு அப்படின்னு அர்த்தம். செகண்ட் கிரேடு, தேர்டு கிரேடு அல்லது லோ கிரேடில் இருக்கிற நபர்கள் அல்லது பொருட்கள் அல்லது செயல்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதில் இருக்கிறவங்க அதுவே எனக்கு லைஃபுக்கு போதுமானதாக இருக்குது அப்படின்னா அதிலேயே இருந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க எந்தெந்த விஷயங்கள்லாம் எந்த கிரகம் நீச்சமாக இருக்கோ அந்த விஷயங்களில் ஆரம்ப கட்டங்களில் தடுமாற்றம் வரும், அளவு குறைவாக வரும், குவாலிட்டி கம்மியாக இருக்கும், தடங்கல்கள் வரும், கால அளவு ரொம்ப இழுத்துட்டே போகும். ஸோ இப்படியான ஆரம்ப கட்ட தடுதல்கள் வரும். அதை மட்டும் மேனேஜ் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுறதுல மட்டும் ஃபோக்கஸ்டாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் மெச்சூரிட்டி லெவல் வந்துருச்சுன்னா நீங்கள் தான் அந்த ஃபீல்டில் பெஸ்ட்டாக இருப்பீங்க. ஸோ நீச்ச கிரகம் இருக்கிறவங்க முக்கியமான சின்ன சின்ன வேலைகளை பக்காவாக செஞ்சால் தான் மேலே பெஸ்ட்டாக ஒரு ஃபஸ்ட்டாக ஒரு குவாலிட்டி அல்லது ஒரு செயல் நடந்து முடியும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களுடைய வேலையும் இந்த சமூகத்தில், ஒரு கம்பெனியில், ஒரு குடும்பத்தில், ஒரு ஃபங்க்ஷனில் இல்லை ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குதுன்னா நீச்ச கிரகம் இருக்கிற நபர்கள் செய்கிற வேலைகள் பர்ஃபெக்டாக நடந்தால் தான் அது சக்ஸஸ்ஃபுல்லாக வெளியே தெரிய ஆரம்பிக்கும், உலகத்துக்கெல்லாம் போய் சேரும். ஸோ நீச்ச கிரகம் இருக்குது அப்படிங்கிறதுனால எந்த ஒரு வருத்தமும் பட வேணாம். எப்படி அணுகணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்களாக உங்கள் லைஃப்பில் அனலைஸ் பண்ண ஆரம்பிங்க. இந்த தகவல்கள் உங்களோட யோசனையை, உங்களுடைய சிந்தனையை கொஞ்சமாக தூண்டுச்சு அப்படின்னா அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்த வீடியோவில் ஒரு பரிவர்த்தனையை பற்றி பார்க்கலாம். நன்றி.